வாங்க, இன்னைக்கு மேட்ச் விளையாட வந்திருக்கோம். பாருங்க, இவங்க தான் எங்கள் டீம்ஸ்
சரி, ஸ்டிக்ல போறான்னு தெரியுதுல்ல, பேர் போடு. அதான்
டீமு.
நானா தவிர
பாருங்க, ஆற்று உள்ள தான் பிச்சு இருக்கு.
நான் ஸ்டிக்கு நான் அவுட் ஆக பார்த்து பாருங்க.
நல்லா வாங்க காட்டுறேன்.
அவுட் ஆகுது எல்லாமே லெக் ஸ்டிக்ல தான் அவுட் ஆகும். இல்ல கேட்க
சரிங்களா? நாங்கள் தான் விளையாட வந்திருக்கோம். உத்துற மூஞ்ச காட்டுங்க. இப்படி அவர் காட்ட மாட்டுறாரு, அவர் என்னன்னு தெரில.
ஃபேமஸ் ஆயிடுவேன்.
நீங்க தான் போயா டூருக்கு?
ஃபேமஸா?
இல்ல வந்து கார் கதை தண்டோமா
ஐயோ, என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க. பாருங்க, எல்லாரும் வாங்க, மேட்சுக்கு வாங்க, மேட்சுக்கு வாங்க. பாலத்துங்க தான் உட்காந்து இருக்கோம் நாங்கள். இது ஆனால் இது
ஏலகிரில புளிக்க விடுறான்னு நினைக்கிறேன்.
ஏரியாவை பார்த்துங்க. சரிங்களா? பாருங்க, எல்லாம் அனுமே எல்லாம் உட்காந்து உட்காந்துருக்கோம்.
ஹலோ அரவிந்தா, பக்கத்துல ஏலகிரி இருக்கு பாரா, போயிட்டு வாடா.
மேட்ச்சு இப்போ செகண்ட் ஹாஃப் போக போகுது.
ஆ
எல்லாமும் கண்டுக்கிறீங்க. உங்களுக்கு லைவ் போட்டுருக்கேன். சரிங்களா? Thank.
பையன் வந்திருக்க மாட்டானுங்க. ஒருத்தன் வந்துட்டான். இந்த ஒருத்தன் நான் தான்.
பாருங்க, பாலத்துங்க தான் உட்காந்துருக்கோம். பிச்சே எங்களுக்கு இங்கே தான் இருக்குது. அதனால் இங்கே பாருங்கள், எங்கள் டீமு பூரா நிற்கிற அந்த ப்ளூ கலர் டிஷர்ட்டு பூரா நம்ம டீம் தான் நிற்கிறாங்க.
ஆ
நாங்கள் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு அடிச்சிருக்கோம். பாருங்க, பாலை போட்டு ஏதோ பண்ணுங்கிறாரு இவரு.
ஏ நீ பரவாயில்ல, எப்படியா இருந்து என்ன
சின்ன பையலே சின்ன பையலே செய்தி கேளடா.
வீட்டுக்கு அனுப்புறேன்.
தக்காளி அவன் எல்லாம் போறான்டா அப்படின்னு சொன்னான். அவ்வளவுதான்.
கேமரா கொஞ்சம் தொடங்கணும்.
நீ நீ போற சொன்னியா?
லைவ் கெடுத்ததுனால நம்மளால ஒன்றும் பண்ண முடியல.
நம்ம முடிக்கிறதுக்கே ஒன்றரை சாப்பிட்டு போறது ரெண்டரை ஆயிடும்.
ஒரு பர்றா பார்த்து இந்த பர்றா பார்த்து இந்த ஒரு ஆளும் போயிட்டாங்கடா.
ரெண்டரை ஆயிடும். பதினாலு ஓவர் வச்சுக்க, பதினாலு ஓவர் வச்சு நீ மனசு
அந்த ஒரு ஆள் நான் தான், அது தெரியலையா?
ஒன்று பார்த்து உடனே போயிட்டு இருக்கிறாங்க வெளில.
நான் தான் பார்த்துட்டு நம்ப மாட்டேன்.
போடா. அடே, என் வீடியோ நீங்கள் பார்த்து லைக் போட்டிங்கன்னா அப்படியே அவன் பார்த்தா கூட லைக் கூட போட மாட்டான்டா அவன் ஒருத்தவன்.
யார் அது?
யாரை சொல்லுவான்?
போட முடியாது.
ஏன் அவர் போட்டு தான் நாங்கள் முன்னேற போகிறோமா? போடா, ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு நம்ம போட்டு கிடக்குறோம்.
இந்த மாதிரி
ஒருத்தர் கோட்டு வாவா.
மொத்தம் ஆறு பேர்னா ஆறு
உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே.
என்ன பண்ணுவாங்க? பேர் வச்சா நல்லா
முதல் பால் போடுகிறார்.
பிரகாஷ்
முதல் பாலே போயிடா. அடேங்கப்பா விட்டான்டா. நம் அவன் அடிக்கிறான்.
தலா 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 ஆக்ஷன் நல்லா பாருங்க அண்ணா.
இரு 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 இரு
தலைவா லெகம்பியர் என்ன என்ன என்ன
இரு இரு.
நானும் விளையாட நானும் விளையாடுற பிளேயர் தான் தலைவா. நானும் இங்க விளையாடுற பிளேயர் தான் நானு. என்ன
இப்ப நீங்க வெளில இருந்து நீங்க எதுவும் பேசலையா?
என்ன தலைவா மாங்காய் அடிக்கிறான்னா என்ன அடிச்சாரு அவர்? பாருங்க, என்ன எத்த ரெண்டா பாலே மாங்காய் கொடுக்குறீங்க? நல்லா பார்த்து தலைவா, நீ என்ன பண்ணிருக்கணும்? ஃபர்ஸ்ட் பால் நீங்க போயிட்டு உடனே தலைவா மாங்காய் அடிக்கிறான்.
சண்டே ஆயிடுச்சு, கொஞ்சம் போயின்னு நான் லைவ்ல இருங்க.
ரெண்டாவது பால்லையே ஆரம்பிச்சிங்க பிரச்சனையா?
இப்போ அந்த அண்ணன் ஃபோன் அடிக்கிட்டா, டேய் தேவரா இவனை பூரா மாங்காய் அடி பண்ணலாம்.
யாரும் சொல்லலையா? போனது யாரும் சொல்லுவாங்க.